வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் காத்து ரட்சிக்கட்டும். அமைதி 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 சலன். புலவர்கள் பார்த்தாலும் பைந்தமிழ் ஏத்தாலும் பாவலர் கூட்டாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி ஒரு நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த மத்தியவதனாபுரி நாடு. இந்த மத்தியவதனாபுரி நாட்டில் ராஜேந்திர மன்னர், ராஜேந்திர மன்னர், ராஜேந்திர மன்னர் எவ்வித குறையுமின்றி சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். அடுத்த அதிகாலை எழுந்திருத்து காலை கடனை முடித்து என்னுடைய நாட்டு மக்களின் நலனை விசாரிக்க அவளோடு இருக்கின்றேன். எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலாளை காணவில்லையே. நான் வருகிறேன்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
மாலையை போட்டுக்கினியா?
போட்டுக்கணுங்க.
போட்டுக்கிட்டியா?
ஆ ஆ
காலம் முழுவதும் இந்த மாலையை கழுத்தோடு தெரு தெருவாக அலைய கடவது.
ஆ தவறா நினைக்காதீங்க.
ஏம்பா
உங்களுக்கு கொண்டு வந்த மாலை நீ ஏன்டா எனக்கு போடாம நீயே போட்டுக்கணும்னு கேக்குறேன். ஐயா, காலம் கெட்டு போய்க்குதுங்க.
காலம் கெட்டு போச்சு.
அவன் அவன் எதுல பாம்பு வைக்கிறானே தெரியல.
நீ சொல்வது உண்மைதான்.
இதுல பாம்பு வச்சு, ஆமாங்க, இதுல பாம்பு எவனா வச்சு இந்த மாலை நான் உங்களுக்கு போட்டேன்னு வச்சுக்கா, இந்த பாம்பு வெடிச்சு நீ பொட்டுன்னு மேல போட்டினா இந்த நாட்டை யார் ஆள்வாங்க?
காலம் எப்போ கெட்டு போச்சு, அது எப்போ கெட்டு போச்சு. எதுல போட்டு வெடிச்சு எங்கடா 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 நான் எப்ப போவேன் எப்ப போவேன்?
அதனால பரிசோதனை பண்ணி
அதான் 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 எதிர்பார்த்துக்கிறேன்.
பரிசோதனை பண்ணி பார்த்தேன்.
ஏய்
ஓ,
ஏடா கால தாமதம் கேட்டால் கட்டி கதை அள்ளி வீசி விட்டாயே.
கால தாமதம்னான்னு கேக்குறேன்.
வரும்போதே என்ன அலம்பல.
உக்காருங்க உக்காருங்க.
ஹேய் வடாங்க. அடுத்த இந்த அரசபைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டியது தானே.
சொக்கா போட ஒரு மணி நேரம்,
வருவது வருவதற்கு என்ன காலதாமதம் சொல்லு
தாவாணி எடுக்க ஒரு மணி நேரம், வரும்போதே முடி விட்டு வரோம்.
சொல்லு.
ஐயா, என்ன காலதாமதம்னு கேக்குறேன். நான் வீட்டுக்கு வருங்காத ஒரு உலக மாதிரி தமிழ் மாதிரி நான் பாட்டுன்னு ஊர் சுத்திங்க வந்தேன்.
நீ வீட்டுக்கு அடங்காத அடங்காத பிள்ளை தமட்ட போல ஊரை சுத்திட்டு வந்த.
ஆமாங்க. ஆ ஆமா. ஆ
ஆடா சுத்திங்க அண்ணா.
பார்க்க போதே பார்க்கும் போதே தெரியுது
எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாளா திருப்பதிக்கு போகணும் திருப்பதிக்கு போகணும்னு ஆசை.
உனக்கு.
ஆமாங்க.
ஏய் உண்மைதான்டா, எத்தனையோ தீமைகளை செய்யறோம்.
ஆ ஆ
அந்த தீமை பாவ வினையை தீர்க்க அந்த எம்பெருமான் அந்த ஏழுமலையான் அந்த ஆலயம் சென்று வந்தால் நாம் செய்த பாவ வினையெல்லாம் தீர வேண்டும் என்று.
ஆ ஏழுமலையான். ஆ ஆ ஆ
ஏன்னா நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
ஆண்டவா, நான் நடப்பயணம் வருகின்றேன், என் குறையெல்லாம் தீர்க்கணும்.
ஆ ஆ ஒரு பத்து லட்சம் பணம் கிடைக்கணும்
பத்து லட்சம் பத்து ஆலய ஆலய பணத்திலே இரு.
எனக்கு ஆசைங்க.
சொல்லு.
நான் என் கையில காசு இல்லை, நானும் திருப்பதிக்கு போல. எங்க அப்பா என்ன பண்ணாரு, இந்த பையன் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலகம் மாதிரி தமிழ் மாதிரி ஊர் சுத்திங்குது, இது காலா காலத்துல ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவன் குடும்பத்துல ஈடுபாடு பட்டாதான் சௌரி போட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு
போக முடியல. சுத்துறானே. உண்மைதான்டா. நிறைய பேர் அறியாத பிள்ளைங்க அப்படித்தான் ஆடி கிடக்குதுங்க.
ஓனாரு தானாரு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க.
பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் பண்ண கையோட மருமக பிள்ளை மாமியார் வீட்டுக்கு எதுக்கு போவாங்க?
மறு உண்ண போகணும்டா.
மறு.
விருந்து விருந்து விருந்து.
ஆமாங்க, மறு ஒன்னும் போனேன். ரெண்டு நாள் மறு முடிஞ்சுது.
முடிஞ்சு போச்சு.
மூணாவது நாள் மறுவு. உடனே எங்க மாமனார் வந்து பாவ மரும் புள்ளை திருப்பதிக்கு போயிட்டு வரலான்னாரு.
நீண்ட நாளாக உனக்கும் அந்த திருப்பதி போக வேண்டும், அந்த எம்பெருமான் அந்த ஏழுமலையான பார்க்க வேண்டும், தரிசனம் பெற வேண்டும் என்று நீண்ட நாளாக உனக்கு ஆசை.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
ஆனாலும் உன்னால போக முடியல.
ஆ
கல்யாணம் முடிஞ்சவுடன் மறுவீடு சென்றதும் உடைய மாமனார் உன்னை அழைத்ததும் உனக்கு சந்தோஷம்.
ஆமாங்க.
சொல்லு சொல்லு.
உடனே எங்க மாமனார் கூப்பிட்டாருல, ஓடி போய் பஸ்ல சீட்டு பிடிச்சி நான் உக்காந்துட்டேன்.
ஏ உன் மாமனார் சொன்னவனே போய் உக்காந்துட்டேன்.
உக்காந்துட்டேங்க.
ஏ
அவரும் வந்தாரு, அவரும் எதிர் சீட்ல அவர் உக்காந்துட்டாரு.
அவரும் உக்காந்துட்டாரு.
ஆமாங்க.
ஏ ஆ
கண்ட்ராக்ட் வந்தாரு, டிக்கெட் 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 நேரா கேட்டுன்னு வந்தாரு.
ஆ
நானும் திருப்பதிக்கு போறேன்னு வந்தேன்.
ஆ ஆமாண்டா.
எங்க மாமனார் தானே கூப்பிட்டாரு. அவரு டிக்கெட் எடுக்க போறாரு, நான் கம்முன்னு உக்காந்துங்கிறேன்.
நீ ஆ ஆ
ஆமாங்க. அவரு என்ன நினைச்சுங்கிறாரு, வீட்டுக்கு தலை மருமக புள்ள, ஐயோ நீ கம்முன்னு உக்காரு, அவன் எங்கடா வட்டிக்கு வாங்கி வந்திருப்பான், அவன் டிக்கெட் எடுக்க போறான்னு அவரு உக்காந்துங்கிறாரு.
புது மறுப்பிள்ளையாச்சே, பணம் நிறைய தந்து கொண்டு போறேன்.
ஆமாங்க. நான் மறந்து போடுவோம் கம்முன்னு.
சொல்லு சொல்லு.
அவரு எடுப்பாரு, நான் பாத்துக்கிறேன், நான் எடுப்பேன்னு அவரு பாக்குறாரு.
ஆமாண்டா.
எங்க ரெண்டு பேரும் கண்ட்ராக்ட் பாக்குறோம். யாருமே டிக்கெட் எடுக்கல.
டிக்கெட் எடுக்கல.
உடனே எங்களை காரி மூஞ்சி அங்கேயே இறங்கி விட்டு, எங்களை காரி மூஞ்சி அங்கேயே இறங்கி விட்டு வண்டி எடுத்து போட்டாங்க.
பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விட்டுட்டாரு.
ஆமாங்க. நான் ஊரெல்லாம் தமிழ் போட்டு வந்துட்டு திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன்.
திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன்.
ஆமாங்க.
நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு சொன்னாங்க ஒரு ஊர்ல. அது போல நானும் திருப்பதிக்கு போறேன், நானும் திருப்பதிக்கு போறேன் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏ
திரும்பி வீட்டுக்கு போனா ஊர்ல இருக்கிற ஜனெல்லாம் மூஞ்சி மேல காரி மொழி போல.
தவறா நினைக்குமே
அங்கிருந்து நானு எங்க மாமனார பொடி நாடியா நந்து நேரா திருப்பதிக்கு போனேங்க.
வந்து நட பயணம் திருப்பதிக்கு போயிட்டீங்க.
ஆமாங்க.
போய்
ஆனா உண்மையில நல்ல தரிசனம்.
சாமி தரிசனம்.
நேரா திருப்பதிக்கு போயிட்டு அந்த முருக பெருமானை பார்த்துட்டு,
ஏ ஏ யார் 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 யாரா திருப்பதிக்கு போயிட்டு யாரை பார்க்கிற?
முருக பெருமானை முருக பெருமான்
யாரா யாரா? பாவி. அப்ப திருத்தணில யார பார்க்கறா?
ஏழுமலையா?
என்ன செய்யலாம்? திருப்பதியில முருகனை பெரியமா யார பாத்தியா?
அதே போன வாரம் ஏரி வேலை துட்டு எனக்கு போட்டாங்க, உனக்கு போட்டாங்களான்னு கேட்டுக்கிறாங்க.
திருப்பதி போய் முருகனை பார்க்கலானா, திருத்தணியில ஏழுமலையில பார்க்கலானா? சரியா பார்த்துக்கிறானா?
ஆ உண்மைதான் சொன்னாங்களா அவங்கள கேளா.
சரி சரியா சரி. திருப்பதியில முருகனை பார்த்துக்கிறான், திருத்தணியில ஏழுமலையை உண்மைதானா?
உண்மைதான் உண்மைதானே? அதானே சொல்லு, அதே கேளா.
சொல்லு சொல்லு.
நான் ஒழுங்கா தான் சொல்ல கேள்வியா.
திருப்பதியில யாரை பார்த்தா? பெரியமா, திருப்பதி யாரை பார்த்தா? முருகனை.
அண்ணமுள்ளி பாத்தியா?
முருகனை. திருத்தணியில ஏழுமலையான சொல்லு சொல்லு சொல்லு.
அது எப்ப மாத்துனாங்க?
ஏய் மூதேவி. திருப்பதியில அந்த எம்பெருமான் நாராயணன், அந்த ஏழுமலையா திருத்தணியில முருகன்.
ஆ ஆ ஆமாங்க.
சொல்லு.
நேரா போன சாமி கும்பிட்டு வெளியே வந்துங்க. அவன் அவன் போறான் சாமி கும்பிட்றான், வெளியே வரான், ஹோட்டல்ல சாப்பிட்றான், லட்டு வாங்குறான், வீட்டுக்கு போறான்.
வீட்டுக்கு போறான்.
எங்களுக்கு வேற பசி காது அடிக்குது.
ஏ
இட்லி எவ்வளோன்னு போய் கேட்டா ஒரு இட்லி பதினஞ்சு ரூபாய் சொல்றாங்க.
கேட்டா அட போடா.
பாக்கெட்ல கை விட்டு பாக்குற ஒரே ஒரு பில்ல முழுங்கி பார்த்தாட்டா அஞ்சு ரூபாய் தாங்குது.
எப்படா இவ்வளவு பெரிய பணத்தை தூக்கி போன திருப்பதிக்கு?
ஆமாங்க.
ஏ
அந்த அஞ்சு ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வராது பழகுது.
முடியாது.
பச்சை வேற காது அடிக்குது.
ஏ
சரி வெத்தலை பாக்குனா வாங்கி போட்டு பச்சாதுன்னு சொல்லிட்டு நேரா பங்கர்ல போய் வெத்தலை பாக்கு வாங்கணுங்க.
வெத்தலை கேட்டேன்.
ஆனா கடைக்காரர் சும்மா சொல்லக்கூடாது.
ஏ
நான் கொடுத்தா அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு கொடுத்தாருங்க.
நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு.
வாங்கிட்டு வந்து எங்க மாமனார் ரெண்டு கொடுக்குறேன்.
ஏ
எங்க மாமனார் என்ன பார்த்து கேக்குறாரு, அறிவுக்கு தான் உனக்கு, புத்திக்கு தான் உனக்கு, அட பரமாக்கு பையா, அட அனாதி பையா.
ஆ யாருடா? ஐயோ, யார் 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 யாரா யாரா?
எங்க மாமனாரு என்ன என்ன கேக்குறாரு,
அவன் கேட்கற நீ பாத்துக்கிற.
என்ன கேக்குறாருங்க? என்ன மாமனாரு என்ன பார்த்து இப்படி கேக்குறியா? என்ன வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கி வந்தியா, சுண்ணாம்பு யாரா வாங்கி வருவாங்கன்னு கேக்குறாரு.
ஏ ஏ
இப்பதான் மழை பெஞ்சு ஏறி குட்டியெல்லாம் தண்ணி வந்துக்குது. தவுக்குள்ள வந்து அங்க உக்காந்துக்கினேன்.
தொலைச்சு புடா தொலைச்சு.
நான் எங்க விட்டேன்?
ஒண்ணு எது எதுல போட்டேன் வக்காலத்துல விட்டேன்.
உடனே போய் கடைக்காரர்கிட்ட நாங்க வந்து அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு கொத்து சுண்ணாம்பு ஏன் தரலன்னு இதோ டப்பா இருக்குதே எத்துமா வண்டி தண்டுறான்னாரு.
ஏ ஏ ஏ
நான் அப்பதாங்க நினைச்சேன், நான் வந்து அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை ரெண்டு பாக்குனா டப்பா வரும்.
நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு, ஒரு டப்பா சுண்ணாம்பு.
அப்படியே தூக்கின்னு வந்துட்டேன்.
நீ வந்துட்ட.
எங்க மாமனார் ரெண்டு சுண்ணாம்பு டப்பாவை தர நான் வரதுக்குள்ள எங்க மாமனார் ஒரு வேலை பண்ணிட்டுக்கிறார்.
ஏ ஆமாடா.
நான் வாங்கிட்டு வந்த வெத்தலை எனக்கு ரெண்டு வெத்தலை, அவருக்கு ரெண்டு வெத்தலை, எனக்கு ஒரு பாக்கு அவருக்கு ஒரு பாக்கு சரிபாகமா பிரிச்சுட்டுக்கிறாரு.
ஆ சரியா பிரிச்சு வச்சிட்டாரு. ஏ ஏ
நான் விடுவேனா? நான் எத்தனை இந்த சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கினேன், மீதி சுண்ணாம்பு அவரு வச்சுக்கினாரு.
ஏன்னா பங்குல கரெக்டா இருக்கணுமே.
ஆமாங்க.
ஏ ஏ வாங்கம்மா.
போட்டு மல்றோம், ஒரே எச்சில் தாங்கல. மார்கழி மாசம் வெயில்,
என்னது என்னது? மார்கழி மாசம் கத்திரி வெயிலாம் தெரியுமா? கத்திரி வெயில் எப்போ வரும்?
மார்கழி மாசம்
சொல்ல எப்போ வரும் கத்திரி வெயில்? எப்போ வரும்? உன்னை போய் நான் கேட்பேன் பாரு. கத்திரி வெயில் எப்போ வரும்?
சொல்லாத துட்டு குத்தா உட்கார வச்சுட்டு வந்துட்டேன்.
எப்போ வரும் கத்திரி வெயில்? எப்போ வரும்? அது கதை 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 கதையா சொல்றா, கதையா சொல்றா. ஏய், சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
சித்திரை மாசம் கத்திரி வெயில், தலை வச்சு பாருங்க. நானும் எங்க மாமனார வர அப்படின்னு போய் நின்னுங்கன்னு ஆ ஆ நீங்கிறோம்.
ஏன்னா டப்பா சுண்ணாம்பாச்சே, நாக்கு எரியுமாடா?
ஆமாங்க. ஒரே சொல்லா ஒழுவுது.
ஏ
அந்த நேரம் தான் ஒரு நாய் வந்து எதிர நின்னுங்கன்னா அதுவும் ஆ ஆ நீங்குது.
அந்த வெயில் நேரத்துல அது எங்கிருந்து ஓடி வச்சது தெரியல.
அது நாக்குலயும் சொல்ல ஒழுவுதுங்க. ஆமாங்க
நாக்க தொங்க போட்டு அதுவும் தம்பு கொண்டு நிக்குது.
ஆமாங்க.
ஏ
அடடே, இதுவும் நம்மள மாதிரியே வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுதான் சுண்ணாம்பு அதிகமாகி போய் சொல்லு வழங்கி கிடக்குது.
ஆமாண்டா. ஏ
இது பின்னாடி போனா தான் வயதும் கிடைக்கும். நானும் எங்க மாமனாரும் நின்று பாத்துங்க.
ஆமாங்க.
நாக்க தொங்க போடவா?
ஆ
இதுவோ சுண்ணாம்புல தான் வாய வச்சிச்சு.
ஆமாங்க.
இதை விட போனாதான் இந்த வைத்தியம் தீரும்.
ஏய் சைலண்ட். ஆ நின்னு பாத்துங்கிறோம்.
அது பின்னாடி போறீங்க. எப்படி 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 எப்படி
அந்த நேரம் தான் ஒருத்தன் வேலைக்காத்தான் தப்புல உக்காஞ்சி எழுந்து போறான்.
வேலிகத்தான் போல உக்காந்து ஏந்து போறான்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
பிறகு
இந்த நாய் என்ன பண்ணிச்ச, திபு திபுன்னு போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிச்சு.
இந்த உக்காந்து ஏந்து போனதுல
ஆமாங்க. உடனே எங்க மாமனார் என்ன கூப்பிட்டு, நாய் நாக்கு அவ்வளவு பெரிய நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு உள்ள போவாதா?
நாக்கு உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு. ஏ
நாய் தந்துட்டு எங்க மாமனார் போய் ஒரு சிலுப்பு சிலுப்புனார்.
உங்க மாமனாரு
ஆமாங்க. நான் விடுவேனா? நானு மாமனார் நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு போவாது.
ஆமாண்டா.
எங்க மாமனாரை தள்ளிட்டு நான் போய் ஒரு சிலுப்பு சிலுப்புனேன்.
ஐயோ பாவிங்களா, எரிச்சல அடங்குச்சு.
அப்ப தாங்க எச்சிலே அடங்குச்சு. எங்க மாமனார் என்ன கூப்பிட்டு, மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணோம், இது நமக்குள்ளே இருக்கட்டும், வா மறு புள்ள வீட்டுக்கு போலான்னாருங்க.
நிறைய திங்கணும்.
நேரா வீட்டுக்கு போனேன். என் மொண்டாட்டி வெளியே நின்னுங்கிறா. அடி ஏய் பச்சி காது அடிக்குது, தண்ணி மொண்டாட்டி என்ன. அவ என்னை பார்த்து கேக்குறா, நாங்க திருப்பதிக்கு போயிட்டு கை வீச்சுன்னு வரைய ஒரு பழமும் காணும் ஒரு லட்டும் காணும் என்னன்னு கேக்குறான்.
என்ன கேட்டா சும்மா வரீங்களே? ஆமாடா, கேட்க வேண்டிய கேள்வி தானே.
ஆமாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பொறிக்கடலை அவளு கேக்குறாங்களோ இல்லையோ, திருப்பதி என்றாலே அக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லட்டு ஃபேமஸ் அது.
ஆமா ஆமாங்க. நான் என்ன சொன்னேன், அடி பாவி தண்ணி மண்டா நந்து கதை சொல்றேன்னு. தண்ணி மண்டா அவ என் கையில குத்துட்டு என்னை பார்த்து கேக்குறான், நீ மட்டும் திருப்பதிக்கு போய் பீ துண்டுமே துண்டு வந்துட்டியா?
அவ பொதுவா கேட்டா திருப்பதி போயிட்டு நீ மட்டும் அதை போல சாப்பிட்டு வந்துட்டியே.
ஆமாங்க. ஆ பீ துண்டுமே துண்டு வந்துட்டியா? நான் அப்பதான் நினைச்சேன், மண்ணை துண்ணாலும் மறை துண்ணணும் மாமனார் நம்ம கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் வராதமா பொண்ணுகிட்ட சொல்லிட்டாரா?
மாமனார் சொன்னாரு, சொல்லிட்டாரு.
அடி ஏய் நான் மட்டுமா பீ துண்ணு, உங்க அப்பனை சேர்ந்து தாண்டி துண்ணோம்.
என்ன
என்ன நந்ததுன்னா நந்த கதை அவளாண்ட சொன்னேன். காரி மூஞ்சி தொடப்பட்டல அச்சு தச்சுட்டாங்க.
வீட்டுல சேர்ப்பாங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், வெத்தலை பாக்கு இது வேணுமா?
அடா பாவி, மூதேவி மூதேவி, ஏடா கால தாமதம் போட்டால் கட்டு கதை அழிவிச்சு விட்டாயே. சரி மாட்டோம்.
ஆமாங்க.
நான் யாரு? இது எந்த நாடு?
நீ என்ன, நான் சின்ன பையனு என்னை மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கினே இருக்கிறியா?
இதுதான் மத்தியவர்தனாபுரி நாடு.
எங்க அண்ணங்காரன் ஒருத்தங்கிறான், முடிஞ்சா அவன் மேல கை வச்சுப்பாரு எங்க அண்ணன்.
யாரவா யாரவா போன காரணா ஆமையா.
ஆமா.
மூஞ்ச பத்தியா நல்லா செலவு
ஐயா யா சாணி
என்ன சாணி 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 சாணி.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுங்கடா என் பருப்ப.
ஓய் ஏய் பிரபுவே பிரபுவே பிரபு பிரபுவே.
அம்மா கூத்த கேட்கிறாண்டி அம்மா, என்ன நடக்குமோ?
சொல்லு சொல்லு.
ஏ மாமா பையா, ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா. சாப்பிட்றா சாப்பிட்றா, அர்த்தனா வாயில போட்டு போடுறான். உம்மால பார்த்தால பயம்,
யாரா
உம்மால பார்த்தால பயம், உக்காந்த பார்த்தால பயம், வாயால பார்த்தாலும் உடம்பு உடம்பு பாருங்க. தெரு தெருவா அலையிறண்டா,
தெரு தெருவா அலையிறண்டா.
தெரு தெருவா அலையிறண்டா, தெரு தெருவா அலையிறண்டா, தெரு தெருவா அலையிறண்டா.
எதுக்கு?
வாத்தா தாலி அறக்க
ஏய் தொலைச்சு விட தொலைச்சு.
ஏதோ சொல்ல ஆசைப்படுறான்.
ஆமாங்க, வெக்க வெக்கப்படுறான்.
அவன் அவனுக்கு கேளாம் மரியாதை கட்டு போடு உனக்கு. ஓட்டா மரியாதை கட்டு போடும்.
யாரா?
அவன் சொல்றான் அவன் ஏண்டா
என்ன
யாரா பாடியா? யாரு பாருன்ற அவனை அடிக்கவே மாட்ற. சாப்பிட்றா சாப்பிட்றா.
என்ன சொல்றான்?
இல்லையாதான் வச்சுங்கிற, அவனை அடிக்க மாட்டேறா.
ஏய், என்னமா சொல்றான் புரிய மாட்டேங்குதே.
இது தெரியாதா?
என்னது தெரியுமா? அவன் என்ன சொன்னான்? சொன்னா வாய் தந்த பழம் குடிக்கிறியா? பழம் பழம்
பாலு நாங்கடா காசு தெரியல.
எப்படி?
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, சைலண்ட் சைலண்ட். ஒயின் ஷாப்பு வர சொன்னி, பார்த்தா தாடி யாரு?
எதுக்குடா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டாரத்தை வாங்க சொன்னி, ஒயின் ஷாப் வர
ஏய்
மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்ச
உம்மா மரியாதையில அடி. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, ஒருத்த சிரிக்காத ராஜா. ஐயோ
என்னடா என்னடா
டேய் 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 டேய்
என்னடா?
ஐயோ அர்த்தக்கச்சுடாப்பா. ஐயோ
ஐயோ அச்சா
அம்மா, ஐயோ என் கல்யாண சாமா போச்சே.
டேய் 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 ஐயோ கல்யாண சாமானா?
அட கொலகார பாவி, ஐயோ மூணுத்தி அறுத்து வாயில போட்டுக்கிறான் அம்மா.
டேய் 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 குடும்பத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கலாம். என்னது என்னது என்னது?
அடங்க அம்மா வெளியே வந்துருச்சு.
ஏய், எப்படியாவது உள்ள தள்ளுறான். எப்படியாவது ஒட்ட வச்சிடலாம்டா.
ஐயோ, இதுக்கப்புறம் அது ஒட்டாதுடா.
இருந்தா தானே ஓடுறதுக்கு.
கடவுளே, வம்பு வச்சுக்கிறடா எப்பா.
ஐயோ பையா, பயமா இருக்குடா. ஏ பயமா இருக்குடா. என்னடா என்னடா
ஐயோ
இதே அத்துரு.
சொல்லண்டா சொல்லண்டா.
கடவுளே, வம்பு வச்சுக்கணுடா எப்பா.
ஏ பயமா இருக்குடா.
என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளே.
விடுவா. ஐயோ, கொண்டாட்டி விட்டாலும் விடுவா. மா
அது யாரு சொல்லிக்கிறான்?
மாமியா விட மாட்டாளா?
கடவுளே, டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
தொட்டு தொட்டு பாப்பாளா? என்னது
மம்மு
மம்மா
பெப்பத்தி பெப்பத்தி பெத்துக்காது.
எங்க?
இதோ இதோ வந்தா என் மாமியாரா கல்யாணத்துக்கு சீதனமா தான் கட்டிருந்து.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா பாடியா
பாடா கூட இருந்து போறேன்.
என்ன பாருன்ற தேடியா பையா,
இரு, நான் பாடா கூட இருந்து போறேன். ஆமா, உனக்கு கல்யாணம் நடந்தது?
ஐயோ ஐயோ
உனக்கு கல்யாணம் நடந்ததா?
உன்னை பார்த்து சிரிக்கிறான் அவன்.
அவன் என்ன பார்த்துருக்கிட்டான்? உனக்கு கல்யாணம் நடந்ததா?
நடந்ததுங்க
டேய் டேய், சத்தியமா சொல்றேன், டேய் நடந்ததா?
கல்யாணம் நடக்கல, திருமணம் தான் பண்ணாங்க.
ஆ, கிடையாது கிடையாது.
சரி விட்டுருங்க.
நீ அப்பல இருந்து இப்படிதான் இருக்கிறிய.
ஓ முக்காத மூத்திரம் பேச்சுப்ப.
மூஞ்ச பத்தியா மூஞ்ச? ஏடா கால தாமதம் கேட்டால் கட்ட கதை அள்ளி வீசி விட்டாயே.
உண்மை,
சரி மாட்டோம். இது எப்படிப்பட்ட நாடு?
இது எந்த நாடு?
எந்த நாடு?
இதுதான் தமிழ்நாடு.
ஏய்
ஆந்திர வாடாடி ஆப்பிரிக்கா குரங்கு.
சொன்னாங்க அவனுக்கு கேளாண்டா.
உடம்ப காப்பாத்திக்கணும் நம்ம தான் உடம்பு.
ஏய், இதுதான் மத்திய வத்தனாபுரி நாடு.
மத்தி மத்தி புரியல.
மதிமதனாபுரி நாடு. மதிமதனாபுரி ஒன்னண்டா.
ஓட்ட கேளாண்டா.
மத்திய வத்தனாபுரி நாடு. இந்த மத்திய நாட்டை ராஜேந்திர மன்னர், ராஜேந்திர மன்னர் என்ற பெயரோடு உண்மைதான்டா, பெருமையா சொல்றேன்.
ரெண்டு மன்னரா ஒரு மன்னரா? ரெண்டு வாட்டி சொல்ற. ராஜாத்திர மன்னர் வாழ்க வாழ்க.
சீர சிறப்பு. அது மட்டுமடா, எனக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
செத்துட்டானா?
அவனை வாதி வாதி தூக்கி போவான்.
வராதுங்க.
ஏன்
உங்க பதினாலு பேரும் தூக்கிட்டு தான் நான் போய் சேருவேன்.
மூஞ்ச பத்தியா நல்லா? ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி அயல்நாடு சென்று பட்டங்கள் பயிர் முடித்து இப்போது தாயகம் வருவதாக செய்தி.
ஒரே மகன் அயல் நாடு சென்று தாயகம் திரும்புகிறார்.
ஆமாடா.
மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் ஏற்பாடு.
ஏ.